Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமி பற்றிங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் விவசாய நிலங்க. ஒரு சம சதுரமாக சூப்பரான அமைப்போடவே வாஸ்துப்படியே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே வந்துட்டு ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே ஒரு கிணறு ஒரு போர் அமைஞ்சிருக்குதுங்க. இது ரெண்டுக்கு சேர்ந்த மாதிரி ஏழு ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. PAP பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே ரெண்டு வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே எல்லாமே வாஸ்துப்படியே இருக்குதுங்க. வீடும் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. இந்த பூமியும் வடக்கு சருவாக வந்துட்டு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே இருக்கிற கிணறாகட்டும் போராகட்டும் எல்லாமே ஜலமூலையில் வாஸ்துப்படி சூப்பராகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே போகிற வழியும் ஜலமூலையிலிருந்து பூமிக்குள்ளே போகிற மாதிரி அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.